அம்மா, ஒரு நாட்டிய மன்றத்துல எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. தினசரி நாலு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தா நம்ம ரெண்டு பேருக்குமே போதுமான அளவு பணம் கிடைக்குமா?
கீதா, நீ சொல்லிக் கொடுக்க போறியா அம்மா? இதுக்காகவா உனக்கு டான்ஸ் சொல்லி வச்சோம்? உங்க அப்பாவும் நானும் பார்த்து ஆனந்தப்படுறதுக்காக கத்து கொடுத்த நடனத்தை
இப்ப எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக பயன்படுத்த போறேன். இதுல என்னம்மா தவறு? நம்ம யாருமே மதிக்காத இந்த வீட்டுல மத்தவங்க கையை எதிர்பார்க்காம வாழறதாம நமக்கு கௌரவம். அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
இதை விட்டு பணத்தை ஜாக்கிரதையா வச்சிரு.
ஆகட்டுமா?
ஆகட்டும் சொல்லி அநியாயம் பண்ணிடாதடா.
ஐயோ, கொடுத்துட்டு அப்பம் புத்திமதியை சொல்லம்மா.
ஐயோ, நாளுக்கு நாள் வரட்ட புடிங்கி திங்குது. திடீர்னு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நம்ம நடுத்தருவுல நிற்க முடியா இருக்கும்டா.
ரொம்ப நல்லதுமா.
என்னடா நல்லது? இதை வித்து பணத்தை ஜாக்கிரதையா வச்சுக்க.
வரே அக்கா, எவ்வளவு நாள் அந்த திருட்டு வேலை நடக்குது?
வீட்டுக்குள்ளேயே கொள்ளையடிச்சு தாய் மகனும் சுகமா வாழ்ந்துடலாம் திட்டமா போடுறீங்க. நான் இருக்கிற வரலும் விட்டுடுவேனா? ஏன் சும்மா நிக்கிறீங்க?
ம், போவலியே, நீ ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது. போவலியே,
தெரியாம செஞ்சுட்டேன்டா. ஒரே ஒரு டம்ளர் தான்டா எடுத்தேன். இப்படி திடீர்னு வெளியே போச்சுன்னா நான் எங்கடா போறது?
இனிமே பேசிக்கிட்டே நின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தேடிடுவேன். போவலியே, போவலியே, போவலியே.
அம்மா, அம்மா, பாரம்மா, தியாகி என்ன வீட்டை விட்டு வெளியே போச்சுடுறேன்.
ஓஹோ, சிபாரிசுக்கு வந்திருக்கிறியா? அம்மா, இதுல நீங்க தலையிடாதீங்க. இது மாதிரி திருட்டு சனி எல்லாம் வீட்டுல இருந்தா கூடிய சீக்கிரம் நாமும் ஓட எடுக்க வேண்டியதான். போவலியே.
அம்மா, நீ யாரும் சொல்லம்மா.
நான் என்னம்மா சொல்றது? ரங்கனும் லட்சுமியும் வீட்டை விட்டு போகும்போது உங்க அப்பா இருந்த அந்த நேரத்திலேயே என்னால ஒண்ணும் சொல்ல முடியலையே. இப்ப இந்த நிலையில என்னால என்னம்மா சொல்ல முடியும்?
அம்மா,
என்ன முகாரி பாடுற? விடிகிறதுக்குள்ள வீட்டை விட்டு போகிற அப்புறம் நடக்கிறதே வேற.
உனக்கு ஏதாவது ஈவு இறக்கம் நன்னி விசுவாசம் இருக்கா?
ஏன் இப்படி கேக்குறீங்க?
ஏன் இப்படி கேட்கறேன்னா என்னதான் அத்தை வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உனக்கு என்ன, நீயாவது அடிக்கடி போய் எப்படி இருக்கீங்க என்ன சமாச்சாரம் விசாரிச்சுட்டு வரக்கூடாது?
அவங்க நல்லா இருக்கணும்னு நான் தான் கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கேனே.
வேண்டிக்கிட்டு. லட்சுமி, லட்சுமி, அந்த செவுரு எவ்வளவு உயரம் இருக்கும்?
என்னங்க? எந்த சிவருங்க?
இது கூட மறந்துட்டியா? நம்ம வீட்டு செவுத்த கேட்கிறேன். ஒரு ஆளு ஏறி குதிக்க முடியுமில்ல அதுல?
எதுக்குங்க?
இல்ல, அத்தை தான் என்ன வீட்டு வாசப்படியை தாண்டாதடான்னு சொல்லிட்டாங்க. செவரையாவது தாண்டி குதிச்சு அத்தையை பார்த்துட்டு வந்துடலாமான்னு யோசனை.
ஐயோ, அப்படியெல்லாம் போனீங்கன்னா திருடன்னு சொல்ல மாட்டாங்களா?
ஆமா, திருடன்னு தான் சொல்லுவான். நீ தான் ஏதாவது ஒரு யோசனை சொல்ல, நீ தான் என்னோட புத்திசாலியாச்சே.
நடு ராத்திரியில என்ன யோசனை மச்சான்?
ஏன் மச்சான் என்ன உபத்திரவப்படுத்துற எப்படி?
நானா உன்னை உபத்திரவப்படுத்துறேன்? லைட்டை போட்டுக்கிட்டு நீ தான் மச்சான் உபத்திரவப்படுத்துற.
லைட் எரிஞ்சா என்ன ஐயா?
லைட் எரிஞ்சா தூக்கம் வரல மச்சான். லைட்டை அணைச்சிட்டு நல்லா யோசனை பண்ண.
போய் லைட் ஆன ஏழு மணிக்கெல்லாம் லைட் ஆன.
தட்டி கும்பிடுங்க, உட்காருங்க. யா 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 யாரு? எங்க மாமாவா?
கீதாவா? வாங்கம்மா வாங்க. மாமா செத்தோன்னு உனக்கு துளிர் விட்டு போச்சா? காலேஜ் முடியறதுக்கு இவ்வளவு நேரமா?
காலேஜுக்கு போல மாமா,
வேற என்ன தலை கூட சீவாம ஊரை சுத்திட்டு வர்றியா?
வேலைக்கு போயிருந்தேன் மாமா,
என்ன சொல்ற?
வேலைக்கு போயிருந்தேன்.
வேலைக்கா? நீயா? கீதா கண்ணு, என்னம்மா இது? உன்னை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இந்த தடிப்பயலுங்களா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கானுங்களா?
வேற என்ன மாமா செய்யறது? அம்மாவுக்கு உடம்பு குணம் இல்லை, மருந்து வாங்க கூட பணம் இல்லை.
அத்தைக்கு உடம்பு குணம் இல்லையா? அதனால தான் மெத்த மேல அத்தை ரொம்ப பூட்டி கிடக்கா.
இப்ப அம்மா மாடியில இல்ல மாமா, நீ இருந்தியே அங்க.
வேற எங்க? ஆயுந்த அறையிலையா? கடவுளே, அங்க காத்து வராது, வெளிச்சம் இருக்காதே. ஓஹோ, இப்படித்தான் மாமாவையும் அணுவணுவா கொன்னிங்க போல இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாத மாமா.
வேற வேற எப்படி சொல்றது? இப்படிலாம் சொல்லாதீங்களா?
மாமா இங்க இருந்து சீக்கிரமா போயிடு மாமா.
ஏன் ஏன்னு கேட்கிறேன். நான் என்ன உங்க வீட்டுக்குள்ள வரப்போறேன்? இது ரோடு, இங்க யார் வேணாலும் நடக்கலாம், இங்கே உட்கார்ந்து இருக்கலாம். அந்த மாடு படுத்து கிடக்கல, அந்த மாதிரி நானும் உட்கார்ந்து இருக்கலாம். எங்க மாமாவை நீங்க கொன்னப்பதான் என்னால பார்க்க முடியல, அனுப்பிச்சு விட்டீங்க. எங்க அத்தையாவது கொண்டு இந்த ரோடு வழியா அனுப்புங்க, இந்த கண்ணால பார்த்துட்டாவது போற பாருங்களா.
வணக்கம் டாக்டர்.
யாரு? ரங்கனா? பாப்பா, என்ன சமாச்சாரம்?
எங்க அத்தைக்கு உடம்பு ரொம்ப நல்லா இல்லையா?
யாரு? ராவது ஒய்ஃபுக்கா?
ஆமா டாக்டர். நான் இந்த பாருங்க, நான் உங்களுக்கு பணம் கொண்டுட்டு வந்திருக்கேன். நீங்க போய் எங்க அத்தையை பாருங்க டாக்டர்.
பணம் இருக்கட்டும்பா.
இல்ல டாக்டர், நீங்க அப்படி சொல்லக்கூடாது, வச்சுக்கணும்.
உங்களுக்கு வியாதி எதுவும் இருக்கிறதா தெரியலையே. அளவுக்கு மீறின அதிர்ச்சியும் கவலையும் தான் இந்த சோர்வுக்கு காரணம். இந்த மாதிரி இருட்டு அறையில இருந்தா வியாதி மட்டுமல்ல, வேண்டாத பல கவலையும் சிந்தனையும் ஏற்படும். முதல்ல இந்த இடத்தை நீங்க மாத்துறது நல்லது.
இல்லைங்க டாக்டர், எனக்கு இந்த அறையில இருக்கிற நிம்மதி இந்த வீட்டுல வேற எந்த இடத்துலயும் இல்லை.
ஸ்ரீதர், இங்க வா. ஆமா, டாக்டர் யார் அடிச்சுட்டு வந்தது?
நீ அழைச்சிட்டு வந்திருப்பேன்ல, நான் இருக்கேன்.
சரி, யார் அடிச்சுட்டு வந்தா டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கும்போது எப்படிங்கிற?
என்னங்க இப்படி வாங்க. நீங்க பாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டு பணத்தை எடுத்து கொடுத்துடாதீங்க. உங்க தம்பி என்ன கொடுக்குறாரோ அதை பார்த்து நீங்களும் கொடுங்க.
ஓ சரி.
என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா? உங்க அண்ணன் எவ்வளவு கொடுக்கறாரோ அதை பார்த்து நீங்களும் கொடுங்க.
சரி சரி.
எதுக்கு இந்த மருந்து வாங்கி கொடுங்க, நான் வர்றேன்.
டாக்டர் இந்தாங்க.
Thanks. எனக்கு உங்க தாயாரை ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ அழைச்சிட்டு போனீங்கன்னா அவங்க குணமாயிடுவாங்க. அதை செய்யுங்க.
அது இருக்கட்டும், நீங்க முதல்ல பணம் வாங்கிக்கோங்க.
நான் வாங்கிட்டேன்.
ஆ, வாங்கிட்டாரா? ஏண்டா ஸ்ரீதர், யாரா கொடுத்துருப்பாங்க?
ஒருவேளை கீதா கொடுத்திருப்பாளா?
கீதாவா? கீதா, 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 டாக்டருக்கு நீயா பணம் கொடுத்த?
நான் கொடுக்கலையே.
பின்ன யார் கொடுத்திருப்பாங்க?
தேவசத்துக்கு யார் பணம் கொடுத்தாங்க? அந்த அநாத ரட்சகன் தான் டாக்டருக்கும் பணம்.
யாரு? ரங்கனையா சொல்ற?
அவனே தினக்கூலிக்கு வேலை செய்யறான், அவன் எங்க இருந்து கொடுக்க போறான்?
சரி சரி, அது முடிஞ்சு போன சமாச்சாரம். டாக்டர் உங்ககிட்ட சொன்னாரே அம்மாவை ஊட்டிக்க கொடைக்கானலுக்க கூட்டிட்டு போக சொல்லி, அதுக்கு இப்ப என்ன செய்ய போறீங்க?
புதுசா ஒரு பிசினஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸுகளோட யோஜனை பண்ணிட்டு இருக்கிறேன். இல்லாட்டி நானே அழைச்சிட்டு போயிடுவேன். ஏண்டா ஸ்ரீதர்?
நீ ஒரு பக்கம் ப்ரமோஷனுக்காக ராப்பகலா கண்ணு முடிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்துல நான் எப்படி போக முடியும்?
என்னை யாரும் எங்கேயும் அழைச்சுக்கிட்டு போக வேண்டாம். அவர் வாழ்ந்து மறைந்த இந்த வீட்டிலேயே உயிரை விடுறதா எனக்கு நிம்மதி. நீங்க ஒருத்தரும் என்னை பத்தி கவலைப்படாதீங்க.
டாக்டர், டாக்டர், அத்தையை பாத்தீங்களா? மருந்து கொடுத்தீங்களா? எப்படி இருக்காங்க டாக்டர்?
அவங்களுக்கு ஒரு வியாதியும் இல்லப்பா.
ஒரு வியாதி இல்லையா? படுத்த படுக்கையா இருக்கிறதா சொன்னாங்களே.
அதுக்கு காரணம் மனோவியாதி தான்.
அதுக்கு மருந்து என்ன டாக்டர்?
ஆண்டவனே பார்த்து தான்ப்பா கொடுக்கணும்.
கடவுளே, உன்னாலதான் எங்க அத்தையை காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. எங்க மாமா குடும்பத்தை நீ தான் காப்பாத்தணும். எங்க அத்தைக்கு சீக்கிரம் குணமாகணும். நான் உன்னதான் நம்பி இருக்கிறேன்.
பாட்டி பாட்டி, ரங்கமாமா இந்த பிரசாதத்தை உன்கிட்ட கொடுக்க சொன்னார்.
ரங்கமாமா வந்திருக்காரடா?
ஆமா, கேட் வெளியே நிக்கிறார்.
மணி, பிரசாதத்தை பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டியா? என்ன சொன்னாங்க?
ஒண்ணும் சொல்ல.
ஒண்ணு சொல்ல.
யாரு?
நல்லா
ரங்கனா? எங்க இங்க வந்த?
ஒண்ணும் இல்லடா, சும்மா.
திருட்டு பல. இனிமே இந்த பக்கம் வந்து போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ண போட.